சனி பகவானின் நிறம் கருப்பு, பிடித்த மலர் கருங்குவளை, பிடித்த தானியம் எள். எனவேதான் சனி பகவானை கருங்குவளை மலர் சூடி எள் எண் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். சனி பகவானுக்கு பிடித்த தானியம் எள். அந்த எள்ளில் இருந்து எடுக்கப்பட்ட நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை மனதார வேண்டினால் நன்மையே நடக்கும். சனி பகவான் ஸ்தோத்திர பிரியர். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகள் தோறும் விரதமிருந்து சனி பகவான் சன்னதியில் இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நெய்வேத்தியம் படைத்து மனமுருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம் செய்திடலாம். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி சனி பகவானுக்கு ஒரு சிறு துணியில் எள் முடித்து அதை விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி கருங்குவளை மலரால் சனி பகவானை அர்ச்சிப்பதோடு எள் சாதம் நெய்வேத்தியம் செய்வது நல்லது. தொடர்ந்து சனி கவசம் அல்லது காயத்ரி ஜபம் செய்யலாம். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு வஸ்திரம் வடமாலை சாத்தி எள் சாதம் நெய்வேத்தியம் செய்யலாம். எள்ளாலான இனிப்பு பலகாரங்களை பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் படைக்கலாம். சனி பகவானின் அருளை பெற ஆஞ்சநேயர், கணபதியை வணங்கலாம். சனி பகவான் நீதிமான், நியாயவான் என்று போற்றப் பெறுபவர்.